ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர் திரு கே பி முனுசாமி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தற்காலிக கழக அவைத்தலைவர், கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
மறைந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த செயற்குழு பொதுக்குழுவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார் என்கிற ஆயிரம் கேள்விகளுக்கு ஒரே விடை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைப்பார் என்கிற வீர சூளுரையை நாளும் பொழுதும் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே செயற்குழு பொதுக்குழுவுக்கான தீர்மானங்கள் வடிக்கெடுக்கப்பட்டு இந்த தீர்மானங்கள் வடித்தெடுக்கப்பட்ட தீர்மானங்களை ஒன்று முதல் எட்டு வரை இருக்கிற தீர்மானங்களை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வாசிப்பார்கள். தீர்மானங்களை வாசிப்பதற்கு முன்பாக தன்னுடைய தொடக்க உரையை மிக சுருக்கமாகவும் அதை போல அடுத்தடுத்து வருகின்ற உரையாற்ற வருகின்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக உரையாற்றுமாறு தலைமை கழகத்தின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொண்டு அழைக்கிறேன்.
மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தரணியிலே தமிழகம் தலைநிமிர்ந்து தன்னையே தந்திட்ட தமிழக குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடு இந்தியாவை உற்று நோக்குகின்ற வகையிலே சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் புதிய எழுச்சியோடும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில நம் அம்மா நமக்கு தந்திட்ட அரிமா, நம் புரட்சி தலைவர் நமக்கு தந்திட்ட puratchitamilar, கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் puratchitamilar ஐயா எடப்பாடி அவர்களின் பாதம் பணிந்து வணங்கி அனைத்து தலைமை கழக பெருமை மிகு நிர்வாகிகளையும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சாமானிய தொண்டர் இந்த நாட்டை ஆள முடியுமா என்று எழுப்பிய கேள்விகளுக்கு இருவரும் தெய்வங்களுடைய அருள் ஆசியோடும் தமிழ்நாட்டு மக்களுடைய நல் ஆசியோடும் உங்களின் பேராதரவோடும் நான்கரை ஆண்டு காலம் எதிர்ப்புகளுக்கும் துரோகங்களுக்கும் மத்தியிலே சிங்கமாக, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக அம்மாவின் பொற்கால ஆட்சியை நடத்தி காட்டி நலத்திட்ட நாயகராக இன்றைக்கு மக்களுடைய மனதிலே நிறைந்திருக்கின்ற, இந்தியாவே வியக்கின்ற வகையிலே நாடு போட்டுகிற நல்லாட்சியை நடத்தி காட்டிய puratchitamilar ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்தை வெற்றி பயணமாக தமிழக அரசியலை வியக்கின்ற வரலாறு படைக்கின்ற வகையிலே இதுவரை நூத்தி எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளிலே ஒரு கோடி மக்களை நேரிலே சந்தித்த தமிழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை, இந்த நாட்டு மக்களுடைய உரிமையை நிலைநாட்டிட இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆர் வழியிலே, அம்மாவின் வழியிலே தன்னை அர்ப்பணித்துட்டு அயராது உழைத்து புதிய சகாப்தத்தை உருவாக்கி தினந்தோறும் தினந்தோறும் ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைக்கும் ஆட்சியாளர்களுடைய சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒரு ஜனநாயக யுத்தத்தை, அதிகார யுத்தத்திற்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜனநாயக பாதுகாவலர், எளியவர் பண்பாளர் நம்முடைய puratchitamilar ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏழை எளியோர்களை கரை சேர்ப்பதற்காக கடவுள் நமக்கு தந்திட்ட கருணையின் வடிவம், காலத்தின் கொடையாக கள்ளம் கபடமற்ற மாசில்லா வெள்ளை உள்ளம் கொண்ட அன்பின் அடையாளம், கலங்கி நின்ற அந்த விவசாயிகளை முதலமைச்சர் வருவதற்கு முன்பாகவே களத்திலே சந்தித்து விவசாயிகளின் கண்ணீரை துடைத்த கருணையின் வடிவம், கலங்கரை விளக்கு, தாய் அன்பும் தெய்வ உள்ளமும் கொண்ட சமதர்மத்தின் அடையாளம், நாம் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டிய அரசியல் பொக்கிஷம் puratchitamilar ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலர்ந்திட, மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதிட இந்த நேரத்திலே சூளுரை ஏற்று இங்கே எழுச்சியோடு எல்லோரும் இருக்கிறோம். இதே பொதுக்குழு, இதே நம்பிக்கையோடு, இதே எழுச்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற அந்த பொதுக்குழுவில நாம் அனைவரும் பங்கேற்போம். ஆனால் இப்போது நடைபெறுகிற பொதுக்குழுவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறுகிற பொதுக்குழுவுக்கும் puratchitamilar ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த பொதுக்குழுவில அவர் பங்கேற்கிற அந்த வரலாற்று சிறப்பு, மக்கள் சேவையாற்றுகிற அந்த வாய்ப்பை நாம் பெற்றுத் தருகிற அந்த களத்திலே நீங்கள் நிற்கிறீர்கள். ஊனுறக்கம் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல் நம்முடைய அரசியல் எதிரிகளில் இட்டுக்கட்டி பேசுகிற அவதூறுகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் புரளிகளையும் வதந்திகளையும் புறந்தள்ளுவோம். puratchitamilar ஐயா எடப்பாடியார் தலைமையிலே கள நிலவரத்தை கழகத்திற்கு சாதகமாக்குவோம், வெற்றி வாகை சூடுவோம். மக்களின் மனசாட்சி தான் puratchitamilar எடப்பாடியாரின் அரசாட்சி என்கிற வகையிலே சூளுரைத்து இங்கே தீர்மானங்களை நான் வாசிக்கின்றேன். அதை கரவொலி எழுப்பி நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, தீர்மானம் எண் ஒன்று, பொது எதிரியை வீழ்த்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒன்றிணைந்து மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் வெற்றி கூட்டணி அமைத்ததற்கு ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் அங்கீகாரம் அளித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இப்பொதுக்குழு முழு மனதோடு ஒப்புதல் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் நிலவி வரும் அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைவது அவசியமாகிறது. மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திரு ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசை ஆட்சி அதிகாரத்திலிருந்து மக்கள் துணையோடு அகற்றிட வேண்டும் என்பதே நமது லட்சியமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கவும் திமுகவை பொது எதிரியாக பாவிக்கவும் மனநிலையில் உள்ள அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து போலி திராவிட திமுக கட்சிக்கு எதிரான மனநிலையில் உள்ளவர்களின் எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இருக்கவும் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கும் ராஜதந்திரத்தோடு வெற்றிகரமான தேர்தல் வியூகம் வகுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையின் மத்தியில் ஆளும் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான puratchitamilar எடப்பாடியார் அவர்கள் அமைத்துள்ளார். வெற்றி கூட்டணியாக திகழும் இக்கூட்டணியை அங்கீகரித்து கடந்த ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் பதினான்காவது தீர்மானமாக அனைத்து செயற்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டது. மேலும் பல அரசியல் கட்சிகள் கழக கூட்டணியில் இணைய பிரகாசமான வாய்ப்புள்ள நிலையில் கழக செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட இத்தீர்மானத்திற்கு கழக பொதுக்குழுவின் ஒப்புதலை பெற வேண்டியது அவசியம். அதன் அடிப்படையிலே ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கழக செயற்குழுவில் நிறைவேற்ற மேற்படி தீர்மானத்திற்கு இப்பொதுக்குழு முழு மனதுடன் ஆதரவு தெரிவித்து ஒப்புதல் அளிக்கிறது. முன்மொழிபவர்கள் கழக அவைத்தலைவர் தமிழ்நாடு வக்ஃப் வாரிய முன்னாள் தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் அவர்கள், கழகத்துடைய அமைப்பு செயலாளர் தர்மபுரி மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வி வி ராஜன் செல்லப்பா அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் ஏ சுப்பையா அவர்கள், கே ஆர் அர்ஜுனன் அவர்கள், ராயபுரம் மனோ அவர்கள், எம் பரஞ்சோதி அவர்கள், விருகை ரவி அவர்கள், எல் ஜெயசுதா அவர்கள்.